ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது பரலான கட்டாய கடமையாகும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நோன்பை நம் மக்கள் ஹலாலான முறையில் சக்கரை செய்கிறார்கள். சக்கர்னு போடக்கூடாது, சஹர்னு போடுங்க. ஏன்னா சக்கர் அப்படின்றதுக்கு நரகம், நரகத்துக்கு ஒரு பேர் சக்கர்னு இருக்கு. அதனால மற்றபடி அது பெரிய பிழை இல்லை, அறியாமையில் இல்லை தானே, ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் ஏன் அடுத்த தடவை அந்த தப்பை செய்ய வேண்டாம்ல, அதுக்காண்டி சொன்னேன். சஹர் செய்வதிலிருந்து நோன்பு திறக்கும் வரை பல முறைகளில் இபாதத்து செய்கிறோம். ஓகே, இதில் பல பேர் கடை வீதிக்கு செல்லும் போது மாற்று மத சகோதரர்களின் கடைகளில் நோன்பை திறக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளப்படுமா, அது ஹலாலா அப்படின்னு ஒரு கேள்வி. அது தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏற்கனவே நம்ம வட்டிக்கு பேசிக்கிட்டோம்ல, கிட்டத்தட்ட அதுக்கு ரிலேட்டிவான விஷயமாக கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். மாற்று மத நண்பருடைய கடையாக இருந்தாலும் காசு கொடுத்து தானே வாங்குறோம். மாற்று மத நண்பருடைய கடையில் லவுட்டிட்டு வந்துட்டீங்கன்னா அது ஹராம், அப்படி செய்யக்கூடாது. பாய் அண்ணன் அந்த பக்கம் அண்ணாச்சி அந்த பக்கம் நிற்கிறாரு, நம்ம அவசரத்துக்கு நோன்பு திறக்கிறதுக்கு பசி நேரமாக இருக்குது, அதனால ஒரே ஒரு 10 ரூபா ஜூஸ் பாட்டில் எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு அப்படி கை வச்சிட்டீங்கன்னா ஹலாலா போயிடும். ஹலாலான முறையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டா யார் கடையிலையும் நம்ம வாங்கி சாப்பிடலாம். ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, நோன்பு திறக்கிறது வந்து புனிதமான ஒரு இபாதத் இல்லையா, அது மற்றவங்க வழியாக போய் அதில் எதுவும் கரெக்டாக ஆயிருமோ அப்படின்ற அச்சத்தில் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் மார்க்கம் நமக்கு வேற வாழ முடியாத செயல்படுத்த முடியாத நிர்பந்தங்கள் நமக்கு தரவே இல்லை. தாராளமாக சாப்பிடலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஒன்று. ஓகே ஓகே, சரி சரி சரி. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, காசு கொடுத்து வாங்கலை, அன்பளிப்பாக கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாமா? வட்டி அன்பளிப்பாக கொடுத்த ரசூலா வாங்கிட்டாங்களே, அதே பதில் தான். வட்டி அவங்களுக்கு வந்தது வட்டி, ஆனால் இவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டுச்சு, வாங்கிக்கிட்டாங்களே. அது மாதிரி போகிறோம். இப்போ ரமலான்ல அதிகமாக நடக்கும், நான் முஸ்லீம் கடைகளில், இந்த சேட்டாங்க கடைகளில் போயெல்லாம் நீங்கள் இருக்கும்போது சாயங்காலம் நோம்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு, பாயமா துறைங்க அப்படின்னு பேச்சப்பழம் கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்கத்தான் செய்கிறாங்க. தாராளமாக சாப்பிடலாம். நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது, நமக்கெல்லாம் தெரியும். பிஸ்மி சொல்லி அறுத்தா அந்த மாதிரி அதெல்லாம் கொடுக்க போகிறதும் இல்லை. பெரும்பாலும் அதுக்கான வாய்ப்பு அது யார் தர போகிறோம், அதெல்லாம் பெரிய பட்ஜெட்டாக போயிடும். அதனால 10 ரூபா ஜூஸு, ஒரு 2 ரூபா பேரிச்சம்பழம், ஒரு 15 ரூபா அவங்கள்ட்ட இருந்து ஒரு 150 ரூபா சம்பாதிச்சோம்னா ஒரு 15 ரூபா போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு கால்குலேஷனில் தான் இருக்கும். அந்த மாதிரியான பொருட்கள் அவங்க அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அந்த அன்பளிப்பை பெற்றுக்கொள்வது மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. காசு வாங்கியும் சாப்பிடலாம், அன்பளிப்பாக கொடுத்தாலும் சாப்பிடலாம். ஓகே. அவங்க சாமி கும்பிட்டுருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சாமி கும்பிட்டு இந்த பொருளை தர்றதில்லை. சாமி கும்பிடுறது கும்பிடத்தான் செய்வாங்க, சாமி கும்பிடாமலாம் இருப்பாங்க. அவங்க இந்துக்கள் அப்படின்னா அவங்களுடைய மத வழிபாடுகளை செய்யத்தான் செய்வாங்க. அவங்க அந்த மத வழிபாட்டுக்காக வச்ச பொருளை நமக்கு தந்தா அந்த பொருளை சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டது சாப்பிடக்கூடாதுன்னு தடை இருக்குல்ல. ஆனா இப்பமெல்லாம் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. சாமி கும்பிடுறதுக்கு ஒரு டைம் வச்சிருக்காங்கல்ல, விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தீபாவளி, பண்டிகை, அப்பாவுக்கு திதி, திவசம், இதுதான் சாமி கும்பிடுறதுக்கு அவங்க பொருள் வைக்கிற டைம். மற்ற எல்லா நேரத்துலையும் கடவுளே நல்ல அவர் அவ்வளோதான் சாமி கும்பிடுறது. ஒரு நெத்தியில் திருநாள் எடுத்து புடிச்சிட்டு வந்துட வேண்டியதான். செருப்பை கழட்டிட்டு ஒரு தோப்பு கண்ணை போட்டால் அதோட முடிஞ்சிருச்சு. இந்த உணவுகளை படைத்து அந்த உணவுகளை பயன்படுத்துவது புனிதம் என்று நினைக்கிற இந்த சாமி கும்பிடுகிற வழிமுறை இருக்குதுல்ல, அது சில கட்டங்கள்ல தான் பண்ணுவாங்க, எல்லா கட்டத்திலையும் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுகிற பொழுது கூட பண்ணுகிற உணவை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்பதில்லை.
ஏன்னா அவங்க நம்பிக்கைப்படி அது புனிதமான உணவு. புனிதமான உணவை யாரோ பாய்க்கு தூக்கி எப்படி கொடுக்க, புனிதமான உணவை நம்ம சாப்பிடுவோம், நம்ம தாய் பிள்ளைக்கு கொடுப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. புனிதமான உணவை அவருடைய முன்னோர்களுக்கு வைப்பாங்க. காக்காவுக்கு கொண்டு போய் சோத்த வச்சுட்டுவாங்களே, புனிதம்னு நினைக்கும் போது நம்மளும் சாப்பிட்டோம், நம்ம தாத்தாவும் சாப்பிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. அது ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் புனிதமான உணவு இது எல்லாத்துக்கும் கொடுப்போம்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்களுக்கு முஸ்லீம் அல்லாத மக்கள் முஸ்லீம்களுக்கு உங்களுக்கெல்லாம் கொடுக்குற ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அந்த மாதிரி உணவுன்னு தெரிஞ்சா சாப்பிடக்கூடாது. இப்போ தரக்கூடிய உணவுகள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம அறிவுக்கு தெரிஞ்சு தெரியுது, அவங்க அந்த மாதிரி செஞ்சு தர்ற உணவே இல்லை. ஆர்டர் போட்டு எப்பா பேரிச்சம்பழம் உணவு இவ்வளோ வச்சிரு, ஒரு ஜூஸ் பாட்டில் இத்தனை போட்டு வச்சிரு அப்படின்னு ஆர்டர் போட்டு வாங்கி வைக்கிற உணவுகள் தானே தவிர இது சாமி கும்பிடுறதுக்கு சம்மந்தப்பட்ட உணவு இல்லை. ஒருவேளை அப்படி இருக்குமானால் தெரிஞ்சா அதை சாப்பிடக்கூடாது. அது என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, இதுல வந்து அவங்களுடைய மனிதாபிமானத்தை வெளிப்படுத்துற அம்சமா நீங்க பாருங்க. இதை நீங்க குற்றமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பசியோடு வந்திருக்கிறாங்க, ஒரு புனிதமான காரியத்துல ஒரு வழிபாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு அதை அந்த உணவு கொடுத்து அந்த புனிதத்துல பங்கெடுப்போன்ற ஒரு மனிதாபிமான செயலாகத்தான் பெரும்பாலும் செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. உண்மையும் கூட அது மறுப்பதற்கு இல்லை. வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வியாபாரம் பண்ற எல்லாருமே கொடுக்கறது இல்லையே. ரெண்டாவது, வியாபாரம் பண்ற எல்லாரும் கொடுக்கலாட்டி நம்ம கேட்க போறதும் இல்லையே. உன் கடைக்கு வந்திருக்கு, சேலை எடுக்க வந்திருக்கேன், நீ ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தியா அப்படின்னு நம்ம கேட்க போறதும் இல்லையே. நம்ம கேட்காமலே அவங்க ஏற்பாடெல்லாம் பண்றாங்கன்னா ஒரு அந்நியோன்யம், ஒரு பாசம், ஒரு மனிதாபிமானம் அதற்குள்ள இருக்குதுன்னு சொல்றாங்க. உண்மைதான், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.